என்னை நானே படிப்பதற்கு தீபம் நீயானாய். அடி உண்மை சொன்னால் நீயும் கூட எந்தன் தாயானாய்.
எந்தன் நெஞ்சம் துடிப்பதற்கு தாளம் நீயானாய். என் பெண்மை நதிக்கு இரண்டு பக்கம் கரைகள் நீயானாய்.
விடிந்திடாத இரவு வேண்டும்,
ஹோ, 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 ஹோ.
முடிந்திடாத உறவு வேண்டும்.
ஹோ, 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 ஹோ. பகலில் கூட நிலவு வேண்டும், உறங்கிடாத கனவு வேண்டும். பகலில் கூட நிலவு வேண்டும், உறங்கிடாத கனவு வேண்டும்.
புதையல் அள்ளித் தர வேண்டும். வா அன்பே லைலா, லைலா, நீதானே அந்த லைலா. குயிலா, மயிலா, நீ காதல் எக்ஸ்பிரஸ் ரயிலா.
அழகா, அழகா, நிஜம் பாதி பேசும் அழகா. பொய்கள் சொன்னால் அது காதலுக்கு அழகா.
என் உயிரினில் விழுந்து ஓடும்.
ආයුබෝවන් මාමා. කොහොමද ඉතින්? කොහෙ ඉඳලා එන්නේ?
වවුනියා ඉඳලා අනුරාධපුර ඇවිල්ලා ආපහු යනවා වවුනියාවට.
වවුනියාට බයිසිකලෙන් තමයි යන්නේ වගේ?
ඔව්, බයිසිකලේ තමයි යන්නේ.
ඇයි බයිසිකලේ යන්නේ ඔහොම?
මගේ ඇඟට හොඳයි.
ඔව්.
එක්සර්සයිස්.
ඔව්.
අනිත් එක රේස් පදින්න ට්‍රේනින් කරනවා.
එහෙමද?
ඔක්කොටම හොඳයි කියලා තමයි ඒවා කරගෙන ඉන්නේ.
මාමාට වයස කොහොමද දැන්?
වයස 71යි.
ආ හා.
කිසිම අමාරුවක් නෑ.
ඔව්.
ඒ නිසා ඉතින් බයිසිකලේ පදින එක මට ඇඟට හොඳයි.
ඔව්. දැන් එතකොට මාමා වවුනියා ඉඳලා අනුරාධපුරයට කීයටද පටන් ගත්තේ?
උදේ 6ට ආවේ.
ඔව්.
වවුනියාවේ පිටත් වුණේ අනුරාධපුරයට 8ට ආවා.
ආ හා.
ඇවිල්ලා යාළුවෙක් එක්ක නිකන් වෙලා කතා කරගෙන ඉඳලා
ආ.
බයිසිකල් බඩු ටිකක් ගන්න තිබුණා, ඒකත් අරගෙන ආපහු යනවා වවුනියාවට.
එතකොට මාමා දැන් ඉන්න තරුණයන්ට ඔබතුමා මොනවද කියන්න අදහස් කරන්නේ?
තරඟෙට.
තරුණ ළමයින්ට මොනවද කියන්න හදන්නේ?
ළමයින්ට මොකුත් කියන්න ඕනේ නෑ, දැන් ළමයි වැඩ දෙන්න නම් මං ඉල්ලා සිටින්නේ.
ආ එහෙමද? හරි හොඳයි එහෙනම්. அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்று ஒரு முக்கியமான ஒரு நபரோடு நாங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது பாதையில் வரும் பொழுது ஒரு வயதுபர், சுமார் 70-75 வயது மிக்க நிறைந்தவர் புஷ் சைக்கிளிலே அப்படியே ஓட்டி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவரை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இதோ இந்த இருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
எங்க ஊரு, எங்க இடம் என்ன?
வவுனியாவில் நெலுக்குளம்.
நெலுங்குளம்.
நெலுக்குளம்.
நெலுங்குளம். நீங்கள் வவுனியாவில இருந்து இங்கே அனுராதபுரம் வந்தீங்களா என்ன மாதிரி?
ஓ, விடிய விடிய 6 மணிக்கு அனுராதபுரத்துக்கு வந்தேன். வவுனியாவில் வலிக்கிட்டு அனுராதபுரம் வந்துட்டு, அனுராதபுரம் வந்துட்டு இப்போ திரும்ப 2 மணிக்கு திரும்பி போய் கொண்டிருக்கேன்.
ஓ. போய் கொண்டிருக்கீங்க. என்ன காரணம் நீங்கள் அங்கேருந்து பைக்கில் வர்றதுக்கு, புஷ் சைக்கிள்லேயே வர்றதுக்கு?
ரேஸ் ஓடுற நாங்கள், அதனால எக்ஸசைஸும் நல்லம், மற்ற உடம்புக்கும் நல்லம், ரேஸும் ஓடுறது, ப்ராக்டிஸாகவும் இருக்கும்.
ரேஸும் ஓடுறது. ஓ ஓ.
எல்லாத்துக்கும் நல்லம்.
நல்லா என்ன?
அப்போ ஒரு வருத்தம் இல்லை.
ஓ.
எங்களுக்கு கொலஸ்ட்ரால் அது இது எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை.
அதனால உடம்புக்கு நல்லம்.
ஓ.
அதனால சைக்கிள் ஓடி வந்துட்டு சைக்கிள்லேயே போகிறோம்.
சைக்கிள். இப்போ வயசு எத்தனை போகுது?
வயசு 71.
71 வயசு. கஷ்டமாக தெரியலையா இது?
இல்லை, கஷ்டமும் இல்லை.
ஒரு கஷ்டம் இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கீங்க. எங்கே போனாலும் பைக்லாம் போகிறோம்.
பைக்லாம் போகிறோம். மட்டக்களப்பு போகிறோம் 16ஆம் தேதி.
மட்டக்களப்பு.
சைக்கிள் ரேஸ் அங்கே இருக்குது.
அப்படியா?
வயசுக்கு மேலே 16ஆம் தேதி மட்டக்களப்பில் ரேஸ் இருக்குது. அதுக்காக ப்ராக்டிஸுக்கு தான் விடிய வந்தேன்.
அப்படியோ?
ஓ. அடுத்த ரேஸ் இருக்குது முல்லைத்தீவில் 23ஆம் தேதி முல்லைத்தீவில் வடமாகாண ரேஸ் இருக்குது. அதுவும் ஓடுவோம்.
அதுவும் ஓடுங்க. இது இந்த வயசு போனு உங்களுக்கு காட்டவே இல்லை போல என்ன?
இல்லை இல்லை.
நானும் பார்த்தா ஒரு பொடியன் தான் வாரேன்னு சொல்லு. உங்களோட பேர் எப்படி?
என் பேர் செல்வராசா.
செல்வராசா. வவுனியா நெலுங்குளம் போகுது. என்ன? எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
3 பிள்ளை.
3 பிள்ளைகள். இப்போ நாங்கள் சந்தித்தோம். இப்போ A9 வீதியில் பர்சங்கஸ்வ பகுதிக்கு அங்கால ரம்பாவ பகுதிக்கு போகிற இடையில தான் இவரை சந்தித்தோம். நல்ல நல்ல. வேற என்ன சரி இருக்கா உங்களுக்கு? என்ன சரி சொல்ல நாட்டு மக்களுக்கு, வாலிபர்களுக்கு?
வாலிபர்கள் வாலிபர்கள் சைக்கிள் ஓடுறாங்க இல்லை, அவ்வளோதான்.
இந்த வயிற்ற வயிற்ற வளர்க்குற வாலிபர்களுக்கு என்ன சொல்ல இருக்கீங்க?
வயிற்ற வளர்க்குற வாலிபர்கள் தானே சைக்கிளே ஓடுறாங்க இல்லையே.
ஓ, அவன் தொடர்ந்து ஓட சொல்லுவீங்க என்ன? ரைட், நல்லா சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓ.